வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? Okay, languages. எனக்கு வந்து தமிழ் வந்து சரியாக எழுத படிக்க தெரியாது. இது வந்து ரொம்ப ஒரு அவமானத்துக்குரிய விஷயந்தான். ஏன்னா நான் ஸ்கூலில் படிக்கும்போது செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி எடுத்தேன். ஹிந்தி எடுத்தனால கடைசியில் ஹிந்தியும் வரல, தமிழும் வரல. தாய்மொழி கற்றுக்காமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய குற்றம். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் தினத்தந்தியெல்லாம் படித்து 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 கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஒரு ரெண்டு மூணு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டு மூணு லாங்குவேஜுக்கு மேலே தெரிஞ்சுக்கிறது கூட நல்லது, நாலேஜ் தானே. ஸோ நீங்கள் ஏன்ஷியன்ட் டைம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பைபிள் வந்து க்ரீக்கு, லாட்டின் இல்லைன்னா ஹீப்ரூ இதில் தான் இருந்தது. இதை வந்து ஒவ்வொரு மிஷினரியும் ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் அந்த காலத்தில் ஒவ்வொரு லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. தமிழில் வந்து எத்தனை பேர் வந்து அதை வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம நிறைய விஷயங்கள் சேகன் பால் பற்றி நிறைய பேரை பற்றி நிறைய ஊழியக்காரங்களை பற்றி நிறைய நம்ம படிச்சிருக்கோம். அந்த வீடியோஸும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நான் அந்த டாபிக் போகல. லாங்குவேஜஸ் லாங்குவேஜஸ் வந்து தெரிஞ்சுக்கிறது என்றைக்குமே நல்லது தான். இப்போது இப்போ என்னோடய மக பார்த்திங்கன்னா அவள் தமிழ் நல்லா படிப்பாள், நான் தமிழ் நல்லா பேசுவாள். இங்கிலீஷ் நல்லா படிப்பாள், இங்கிலீஷ் நல்லா பேசுவாள். தெலுங்கு அவங்க அம்மா மதர் டங் தெலுங்குனால, ஐ மீன் மதர் டங் வந்து தமிழ் தான், அவங்க அம்மா தெலுங்குனால, என் ஒய்ஃப் தெலுங்குனால தெலுங்கு நல்லா பேசுவாள். அதே மாதிரி ஹிந்தி நல்லா பேசுகிறா. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ லாங்குவேஜஸ் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி ஒரு வார்த்தை வேறு மொழியில் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். தமிழ் இல்லை, தெலு தெலுங்கு இல்லை, இது ஹிந்தியும் கிடையாது, நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜும் கிடையாது, இந்தியன் லாங்குவேஜும் கிடையாது. இது வந்து க்ரீக். என்ன க்ரீக் வரைக்கும் போயிட்டியா, கிரீஸில் போய் கற்றுக்கிற? இல்லை இல்லை, ஒரே ஒரு வார்த்தை தான் தெரியும். அந்த ஒரு வார்த்தையை தான் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த க்ரீக் வார்த்தை என்னவென்றால் டெட்டல்ஸ்டாய். டெட்டல்ஸ்டாய் கரெக்டுன்னு நான் சொல்கிறது கரெக்டுன்னு நினைக்கிறேன். டெட்டல்ஸ்டாய் வரலையா? டெட்டலிஸ்டாய் எழுதி வச்சுக்கிறேன், ஸ்பெல்லிங் சொல்லட்டுமா? ஒரே நிமிஷம் இருங்க. இதுக்கு வம்பு. இது வந்து டிஇடிஇஎல்இஎஸ்டிஏஐ. இதை இங்கிலீஷில் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது டெட்டலிஸ்டாய் அப்படின்னு ஸ்டைலாக சொல்கிறோம். ஓகே, இது ஏண்டாப்பா இதெல்லாம் ஏன்டா சொல்லிட்டுருக்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றது நான் உங்களுக்கு வேறு ஆங்கிளில் சொல்கிறேன். ஓகே, ஆங்கிளை மாற்றியாச்சு. இப்போ அந்த டெட்டலிஸ்டாய் அந்த வார்த்தை இங்கிலீஷில் அதுக்கு என்ன அர்த்தம்னா, it is finished. John nineteen thirty இதில் ஜீசஸ் ஏசப்பாவை பிடிச்சி கொண்டு போய் அடித்து, கையிலையும் கால்லையும் ஆணி அடித்து, நெத்தியில் முள்கிரீடம் வச்சு, அவரை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி சாட்டையால் அடித்து சிலுவையில் அரைஞ்சு எல்லாத்தையும் அவர் தாங்கி கடைசியாக சொன்ன வார்த்தை, அதாவது it is finished. அந்த எண்டில் அவர் சொல்கிற அந்த எண்டில் அவர் சொன்ன வார்த்தைகளில் it is finished அப்படின்றது தான் அந்த கிரீக் வார்த்தை. இந்த வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இப்போ நம்ம இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ பார்க்க போகிறதில்ல, நம்ம இந்த வார்த்தைக்கு ஒரு மூணு அர்த்தம் பார்க்க போகிறோம். ஓகேவா? இது மூணு பைபிள் இல்லாமல் இந்த மூ இந்த வார்த்தை டெட்டல்ஸ்டாய்ன்ற வார்த்தை மூணு விதங்களில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மூணு விதங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் ஏன் பண்ணுறேன்னா, நான் நான் இது ஒரு வீடியோவில் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். So it is finished, டெட்டல்ஸ்டாய் என்ற வார்த்தை, அந்த கிரேக்க வார்த்தை, அந்த க்ரீக் வேர்ட் மூணு விஷயங்களில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதில் மூணு அந்த மூணு விஷயங்கள் என்ன என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். First number one, as I told you, number one, இந்த வேர்டு வந்து அந்த கிரேக்க தேசத்தில் கிரீஸில் பிஸ்னஸில் யூஸ் பண்ணுவாங்களாம். பிஸ்னஸில் டெட்டல்ஸ்டாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளோட கடன், நம்மளோட டெப்ட். இப்போ ஒரு நம்ம வந்து வந்து ஒரு கடன் அடைக்கணும், இல்லை ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு லோன் வாங்குறோம், அந்த லோன் அடைக்கணும். லோனும் கடனும் ஒன்று தான், ஓகேவா? நம்ம இது டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நிறைய நான் கிறிஸ்டியன்ஸை பார்த்துருக்கேன், கடன்லாம் வாங்கக்கூடாது பிரதர் அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஆனால் லோன் வாங்குவாங்க. ரெண்டும் ஒன்று தான். சரி, ஓகே, அது வேறு டாபிக், அது நம்ம அப்புறம் போகலாம். நீங்கள் லோன் வாங்காமல் பாவம் என்னத்தை பண்ண முடியும், அவங்களும் பாவம் தானே. ஸோ இந்த டெட்டல்ஸ்டாய்ன்ற வார்த்தை வந்து கிரேக்க வார்த்தை வந்து பிஸ்னஸில் யூஸ் பண்ணும்போது அந்த லோன் முடிஞ்சது, அந்த அக்கௌண்ட்டில் இனிமேல் அவன் நம்மளுக்கு எதுவும் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு கார் லோன் வாங்குகிறோம், இல்லை ஹவுசிங் லோன் வாங்குகிறோம், இல்லை ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குகிறோம், ஒருத்தர்கிட்ட கடன் பட்டிருக்கோம். ஸோ அவங்ககிட்ட ஒரு பாண்டு பத்திரத்தில் இவன் கடன் அடைச்சிட்டான் அப்படின்னு நம்மளுக்கு எழுதி கொடுப்பாங்கல்ல. நம்மளுக்கு இந்த இஎம்ஐலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு இது வரும் தெரியுமா, நம்மளுக்கு ஒரு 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 எழுதி கொடுப்பாங்க நம்மளுக்கு, இது வந்து ஓகே லோன் முடிஞ்சிருச்சு அப்படின்றது மாதிரி. அந்த வார்த்தைக்கு பிஸ்னஸில் அந்த வார்த்தைக்கு தான் கிரேக்க பாஷையில் டெட்டல்ஸ்டாய் அப்படின்ற அர்த்தம். ஸோ இந்த அர்த்தம் நம்ம எதில் கனெக்ட் பண்ணுறோம்? இயேசு இது ஏன் சொன்னார்? இப்போது நம்ம வாங்கின கடன் என்ன, நம்ம யாருக்கு கடன் பட்டிருக்கோம், நம்ம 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 யாருக்கு கடனாளியாக இருக்கிறோம், அந்த கடனை வந்து நம்ம கட்ட முடியாத கடன்கள், நம்மளால் திருப்பியும் கட்டவே முடியாது, நம்மளால் முடியல அப்படின்னும் போது நமக்காக அவர் சிலுவையில் அந்த கடனை, அந்த கடன் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இன்னொருத்தன் கையில், இன்னொருத்தர் முதலாளி கையில் வந்து நம்மளோட நம்மளோட கண்ட்ரோல் பண்ணியிருக்கானுங்கள. இப்போ வந்து இந்த உலகத்தினோட கையிலையோ அந்த சாத்தானோட கையிலையோ நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு நம்ம முடியாத ஒரு விஷயத்த மாட்டிகிட்ருக்கோம் தெரியுமா? நம்மளால் இதுக்கு மேலே கடன் கட்ட முடியல. அப்போல்லாம் சொல்லுவாங்க, இந்த மஞ்ச கடை மஞ்ச மஞ்ச கடுதாசின்னுவாங்க. ரொம்ப க கடன் எழுத முடியலன்னா, ஒருத்தர் பாப்பர் ஆகிட்டார்னா அவர்னால் எதுவுமே முடியல அப்படின்னா மஞ்சள் கடுதாசி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நான் நொடிஞ்சு போயிட்டேன், இனிமேல் என்னால் எந்த கடனும் அடைக்க முடியாது, நான் அவ்வளோதான், நான் தீர்ந்து போயிட்டேன், எனக்கு எதுவுமே கிடையாது, நான் பாப்பர், நான் ஜீரோ அப்படின்னு சொ சொல்லும் போது தான் அந்த மஞ்சள் கடுதாசி கொடுப்பாங்களாம். ஆனால் இயேசு என்ன சொல்கிறாரு, நீ மஞ்சள் கடுதாசிலாம் ஒன்றும் கொடுக்க தேவையில்ல, நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, உன் கடனை நான் அடைக்கிறேன், நீ செஞ்ச பாவத்துக்கு நீ நீ வாங்கின நீ பாவத்தோட கடன் இருக்குல்ல, நம்மளோட அக்கௌண்ட் பாவ கணக்கு, நம்மளோட அக்கௌண்ட் ஏறிட்டே போகும். நம்மளோட அக்கௌண்ட்டு லெவல்லாம் பாவ கணக்கோட அக்கௌண்ட் லெவல்லாம் பார்த்தா அது எங்கேயோ போயிருக்கும். அந்த பாவ கணக்கை நம்ம கிடைக்க வேண்டிய தண்டனை கணக்கை, நம்ம கிடைக்க வேண்டிய சாப கணக்கை, எல்லா கணக்கையும் இத்தோடு நான் முடிக்கிறேன், உனக்காக நான் கடனை ஏற்றுக்கிறேன், விடு, நீ பாப்பர்லாம் கிடையாது, நீ மஞ்சள் கடதாசிலாம் கொடுக்க தேவையில்லை, உன்னால் வந்து எதுவுமே முடியலன்னு எனக்கு தெரியும், நீ விட்டுரு, என் ஃப்ரீயாக என்கிட்ட விட்டுரு, உன் பாரத்தை நான் சுமந்துக்கிறேன் அப்படின்னு நமக்காக சிலுவையில் உயிரை கொடுத்தார்ல, அந்த டெப்ட், அந்த கடனை, நம்மளோட கடனை அடைச்ச இயேசு அடைச்சிட்டு சொல்கிறாரு, உங்களுக்கும் எனக்கும் தான் சொல்கிறாரு, Hindu, Christian, Muslim, Roman Catholic, C S I, R C, அதெல்லாம் ஒன்று தான். இது எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து தான். தனியாக எந்த டினாமினேஷனுக்கோ, தனியாக எந்த சர்ச்சுக்கோ, தனியாக எந்த ஜாதிக்கோ, தனியாக எந்த மதத்துக்கோ சொல்ல, உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும், முஸ்லீம் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், ஹிந்து சகோதரருக்கும் சகோதரிகளுக்கும், கிறிஸ்டியன் சகோதர சகோதரிகளுக்கும், ஏத்திஸ்ட் சகோதர சகோதரிகளுக்கும், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்கிறாரு, நீ கவலைப்படாத, உன் கடனை நான் அடைச்சிட்டேன். Tetelestai, it is finished. Number two, அடுத்து இது எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னா கோர்ட் சிஸ்டம்ஸ், கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில், இப்போ நீதிமன்றத்தில் கிரேக்க வார்த்தையில் இந்த வேர்டு வந்து இந்த டெட்டெல்ஸ்டாய் வந்து அடுத்து எங்கே யூஸ் ஆகுதுன்னா கோர்ட்ஸ். இப்போ ஒரு ஒரு சென்டென்ஸ் நம்மளுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க, இவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை, இவனுக்கு எட்டு வருஷம், அவங்க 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 பண்ண தப்புக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க, ஃபைன் போடுறாங்க. இப்போ சில பேர் ரொம்ப கொடூரமான தப்புகள் பண்ணும்போது தூக்கு தண்டனை இல்லையா? ஸோ இப்படி நம்ம இது பண்ணிகிட்டே போகலாம். ஸோ இந்த தண்டனையிலேருந்து ஒருத்தரை வெளியே, ஒரு தூக்கு தண்டனை கைதியை வந்து வெளியே அனுப்பணும்னா அப்போ என்னன்னா டெட்டல்ஸ்டாய், அந்த சென்டென்ஸ், டெத் சென்டென்ஸ் வந்து இவனுக்கு வந்து முடிஞ்சு போச்சு, இல்லை வேண்டாம். இப்போ வந்து ஒருத்தருக்கு பதினாறு வருஷம் இல்லை இருபத்தஞ்சி வருஷம் ஆயுள் தண்டனை, okay, he serve the sentence, இவன் வந்து அந்த தண்டனை காலத்தை முடிச்சிட்டான். ஸோ அதுக்கு வந்து அந்த அந்த it is over, finished. இவன் அந்த தண்டனையை வந்து இவன் அனுபவித்து முடிச்சிட்டான். ஃபைன் கட்டுறான், ஃபைன் கட்டி முடிச்சிட்டான். இது எல்லாத்துக்குமே வந்து டெட்டல்ஸ்டாய்ன்ற வார்த்தை வந்து கோர்ட்டில் நம்ம வந்து எனி கோர்ட், நீங்கள் எந்த கோர்ட் வேணால் எடுத்துக்கலாம், உலகத்தில் இருக்க எல்லா கோர்ட்லேயும். ஸோ கிரேக்க வார்த்தை வந்து it is finished அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து எதை டினோட் பண்ணுதுன்னா, அந்த வார்த்தை ஜீசஸ் கடைசியாக it is finished, it is finished அப்படின்னு ஏன் சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம பண்ண பாவங்களுக்கும் நம்ம பண்ண நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை இருக்கு இல்லையா, கொஞ்சமாக நஞ்சமா நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு மனுஷனும் நம்ம பண்ணியிருக்க தவறுக்கும் நம்ம முன்னோர்கள் பண்ண தவறுக்கும் நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்க தவறுக்கும் எவ்வளோ தண்டனை. நம்மளெல்லாம் வந்து சில நேரங்களில் வந்து சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எத்தனை வாட்டி தூக்கு போடுறது, எத்தனை வாட்டி ஆயுள் தண்டனை கொடுக்குது, எவ்வளோ தண்டனை கொடுத்தாலும் மனுஷங்க நம்ம பண்ண தப்புக்கு நம்மளை வந்து அது வந்து ஈடே ஆகாது. ஸோ இந்த தண்டனையெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். உலகத்தில் எந்த கடவுளும் வந்து எந்த சாமியும் வந்து நீ எனக்கு நீ பண்ண தப்பை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. சொன்னதாக இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், ஓகேவா? ஆனால் ஒருத்தர் மட்டும்தான், இயேசு மட்டும்தான், நீ பண்ண தப்பு நீ பண்ண தண்டனைக்கு நான் பே பண்ணுறேன், நான் பனிஷ்மெண்ட் நான் எடுத்துக்கிறேன். அவர் மேலே விழுந்த சவுக்கடி அவர் மேலே வந்த தண்டனை கிடையாது. அவர் நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் அந்த சவுக்கடி, நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் அந்த முள் கிரீடம், நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் அந்த கையிலையும் காலையும் ஆணியை அடித்தது, நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் நம்மளை கே அவரை கேவலப்படுத்துனது, நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் அவரை சிலுவை அறைஞ்சது, நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் அவர் விழால குத்துனது, நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிட்டார், நம்மளோட பாவங்கள், ஓகேவா? ஸோ அகைன் நான் திருப்பி உங்களுக்கு எல்லாம் பைபிள் வேர்ஸ்லாம் சொல்லி ரொம்ப உங்களுக்கு வந்து இன்டெப்த்தாக ரொம்ப ஒரு ஹையராகலாம் போக போகிறதில்ல. நம்ம அப்படி எல்லாருக்கும் புரியணும் இல்லையா, அதானே மேக் it simple அப்படின்றவங்கள அதை ஸோ சிம்பிளாக நான் சொல்கிறேன். இது வேறு யார் பண்ணியிருக்கா? இயேசு நமக்கு நமக்குன்னு சொன்னது வந்து ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், ஏத்திஸ்ட், ஆண் பெண், எனி ஜெண்டர், ஓகேவா? திருநங்கைகளாக இருந்தாலும் மதிப்புக்குரிய திருநங்கைகளாக இருந்தாலும் எல்லாருக்கும் சேர்த்து தான், எல்லாருக்காகவும் தான் அந்த தண்டனையை பண்ணி அந்த it is finished, நான் தண்டனையை அனுபவிச்சிட்டேன்ப்பா, உனக்காக நான் சிலுவையில் அடிப்பட்டேன், உனக்காக நான் வந்து ரத்தத்தை சிந்திட்டேன், உனக்காக நான் உயிரை கொடுத்துட்டேன், இனிமேல் நீ எதுவும் பண்ண தேவையில்லை, உன் மேலே விழ வேண்டிய அடி என் மேலே விழுந்துருச்சு, உனக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை நான் ஏற்றுக்கிட்டேன், இனிமேல் நீ ஃப்ரீ, you are free அப்படின்னு இயேசு மட்டும்தான் நம்மளுக்காக சொல்லியிருக்காரு. இயேசு மட்டும்தான் நம்மளுக்காக செஞ்சுருக்காரு. ஸோ இந்த ரெண்டாவது நம்ம பார்த்த டெட்டல்ஸ்டாய் கோர்ட்டில் யூஸ் பண்ண வார்த்தை, அண்ட் ஜீசஸ் நம்மளோட பனிஷ்மெண்ட்டை, நம்மளோட பாவங்களை அவர் மேலே ஏற்றி நம்மளை ஃப்ரீ பண்ணிட்டார். நம்பர் த்ரீ, மூணாவதாக இந்த டெட்டல்ஸ்டா என்ற வார்த்தை கிரேக்கர்கள் எங்கே உபயோகப்படுத்துனாங்கன்னா மிலிட்ரி, வார், பேட்டில். அது ராஜா காலத்து வாராக இருக்கலாம், பேட்டிலாக இருக்கலாம், இப்போ இருக்க வாராக இருக்கலாம். அதில் டெட்டல்ஸ்டாய் அப்படின்னா it's over, it's finished, நம்ம ஜெயிச்சாச்சு, எதிரியை தோக்கடிச்சிட்டோம், எதிரியை அழிச்சிட்டோம், வெற்றி கொடி நாட்டிட்டோம், வெற்றி நமக்கு தான், இனிமேல் வார் கிடையாது, நம்ம ஜெயிச்சிட்டோம், அதை நாங்கள் முடிச்சாச்சுன்றதுக்கு அர்த்தம் தான் டெட்டல்ஸ்டாய். ஸோ மிலிட்ரி கிரவுண்டில், பேட்டில் ஃபீல்டில் வார் போது யூஸ் பண்ணுற வார்த்தை டெட்டல்ஸ்டாய். இப்போ ஜீசஸ் நமக்காக யுத்தம் பண்ணார், யுத்தம் பண்ணுறாரு, யுத்தம் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. நம்மளாம் சாத்தானை இருந்துட்டு யுத்தம்லாம் பண்ண முடியாது. நம்மளை மரணத்திலிருந்தும் நோயிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் அந்த சாத்தான்கிட்டேருந்து நமக்காக யுத்தம் பண்ணி இட் இது இந்த இந்த இது ஒரு வார் ஃபீல்டு. இது கண்ணுக்கு தெரிஞ்ச வார் கிடையாது, இது நியூக்ளியர் வெப்பன் வச்ச வார் கிடையாது. கண்ணுக்கு தெரியாத அந்த தீய சக்திகள் அந்த அந்த வான மண்டலத்தில் இருக்கிறதுக்கும் இந்த பாதாளத்தில் இருக்கிறதுக்கும் தினம் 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 ஒரு சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. உங்கள் ஆத்மாவையும் என் ஆத்மாவையும் அவன் எடுக்கிறதுக்காக அவன் வந்து பெரிய வார் பண்ணிகிட்ருக்கிறான். இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு எவ்வளவோ வார் பண்ணிகிட்ருக்கான். நமக்குள்ளே எத்தனையோ பேருக்குள்ளே பிரிவினை கொண்டுறதுக்கு எவ்வளவோ வார் பண்ணிகிட்ருக்கிறான். ஸோ அவனை ஃபாலோ பண்ணுறவங்க மூலியமாக அவன் எவ்வளவோ விஷயங்களை சாதிக்க நினச்சிட்டு இருக்கிறான். பட் ஜீசஸ் வந்து எல்லாத்தையும் அவர் நமக்காக யுத்தம் பண்ணி it's over, இனிமேல் வார் கிடையாது, அவனை நான் காலி பண்ணிட்டேன், அந்த பாம்பு தலையை நான் மிதிச்சிட்டேன், அந்த சாத்தான் தலையை தரையோட தரையாக நான் மிதிச்சிட்டேன், இனிமேல் கேன்சரு, கொரோனா, அந்த நோய், இந்த நோய், எந்த நோயும் இல்லை, மரணம் கிடையாது, மரணத்தை ஜெயிக்க முடியும்னு நான் மனுஷனாக வந்து அதை ஜெயிச்சும் காமிச்சிட்டேன், உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்துட்டேன், உங்களுக்கு அதையும் நான் பண்ணி கொடுப்பேன்னு நமக்காக யுத்தம் பண்ணுற இயேசு சொல்கிற வார்த்தை தான் it's finished டெட்டல்ஸ்டாய். ஸோ மூணு இடங்களில் நம்ம இந்த வார்த்தையை பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு பிஸ்னஸில் நம்மளோட கடன்கள் தீர்க்கப்பட்டது, it's finished. ரெண்டாவது கோர்ட், நீதிமன்றத்தில் நம்மளோட தண்டனைகள் முடிஞ்சது, தீர்க்கப்பட்டது, it's over, it's finished. மூணாவது பேட்டில் கிரவுண்ட், வார் ஃபீல்டில் வாரை ஜெயிச்சாச்சு, சாத்தான் தலையை வெட்டி தலையோட தலையாக அதை அவன் தலையை மிதிச்சாச்சு, நமக்காக மரணத்தையும் நோயும் எதிர்த்து யுத்தம் பண்ணியாச்சு, it is over, it is finished. இப்போ உங்களோட கேள்வி எனக்கு தெளிவாக புரியுது. இதெல்லாம் ஃபினிஷ்டு ஃபினிஷ்டுன்னு சொல்லியும் ஏன் இந்த உலகத்தில் போர் இருக்குது, ஏன் இந்த உலகத்தில் கடன் இருக்குது, ஏன் இந்த உலகத்தில் நோய் இருக்குது, ஏன் இந்த உலகத்தில் தண்டனை இருக்குது, இதெல்லாம் அவர் ஃபினிஷ் பண்ணிட்டாருன்னா ஏன் அது இன்னும் இருக்குது அப்படின்றது தானே உங்களோட கேள்வி. அதுக்கான பதிலை சொல்கிறேன். இன்றைக்கும் நாட்டில் போர் நடந்துட்டு தான் இருக்குது, இன்றைக்கும் நாட்டில் நோய் நொடியெலாம் இருந்துட்டு தான் இருக்குது, இன்றைக்கும் நாட்டில் கடன்லாம் இருந்துட்டு தான் இருக்குன்னா இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பைபிளை ஏன் ஜீசஸ் தெளிவாக சொல்கிறாருன்னா, கடைசி காலத்தில் இதெல்லாம் இருக்கும். ஏன் தெரியுமா? நீங்கள் என்னை நம்பவே மாட்டீங்க, நீங்கள் என்னை நம்பவே மாட்டீங்க, நீங்கள் என்னை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. உங்களுக்காக நான் எவ்வளோ தான் இவ்வளோ பண்ணாலும் நான் சொன்னதை நீங்கள் கேட்கவும் மாட்டீங்க, நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணவும் மாட்டீங்க. இப்போது ஒருத்தர் நமக்காக உயிரை விட்டுருக்காரு, ரத்தத்தை சிந்திருக்காரு, தண்டனையை வந்து அவர் தாங்கிக்கிட்டாரு, நம்ம கடனை அவர் அடைச்சாரு, நம்மளுக்காக யுத்தம் பண்ணி மரணத்தை ஒழிச்சார், நோயை ஒழிச்சார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அவரை அக்னாலேஜ் பண்ணாமல், நம்மளுக்கு யார் பண்ணாங்களோ அவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பாமல் நாம் என்ன பண்ணுவோம்? போனதெல்லாம் இல்லை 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 எல்லாம் வேணாம் வேணாம், நீங்கள் எல்லாம் பண்ணதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு திருப்பி அந்த நோய் வேணும், எங்களுக்கு திருப்பி அந்த கடனை வேணும், எங்களுக்கு திருப்பி அந்த தண்டனை வேணுன்ற மாதிரி இன்டைரக்டாக நம்ம பண்ணுற செயல்கள், நம்மளோட அவிஸ்வாசம், நம்மளோட டிஸ்பிலீஃப், நம்மளோட செயல்கள், இது எல்லாத்தையுமே திருப்பி நம்மக்கிட்ட வர வச்சிருது. எப்படின்னா, இப்போ ஜீசஸ் சொல்கிறது நம்ம கேட்கறது கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்காக உயிரை விட்டுருக்காரு, நம்மளுக்காக ரத்தத்தை செஞ்சிருக்காரு, நம்மளுக்கு இதெல்லாம் அவர் பண்ணியிருக்காருன்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் எத்தனை பேர் நம்புகிறோம்? ஹண்ட்ரட் பர்சன்ட் எத்தனை பேர் நம்புகிறோம்? சில பேர் ஜீசஸை நம்புறதே கிடையாது. ஓகேவா? ஜீசஸா, ஜீசஸ்லாம் கிடையாதுப்பா, ஜீசஸ்லாம் இல்லை அப்படின்னு நம்பாதவங்க. நம்பாதவங்களுக்கு இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? உனக்காக ஒருத்தர் பண்ணாருன்னு நீ நம்பவே இல்லை, அப்புறம் நீ அதை உனக்கு அதில் உனக்கு பங்கே இல்லையே, உனக்கு உனக்கு அதை நம்பிக்கை இல்லைன்னும் போது அது கிடையாதே, இல்லையே உனக்கு இல்லையே, அங்கேயே ஃபினிஷ்டு. ரெண்டாவது, பட் அவர் உன்னை வெறுக்கலை, அவர் உனக்காக ஏன் பண்ணார்னா, அவரை நீ அங்கீகரிக்கிறியோ அங்கீகரிக்கலையோ அவர் உனக்காக அதை பண்ணிட்டார். நீ உன்னோட முட்டாள்தனத்தினால அதை உன்னால் அதை கிளைம் பண்ண முடியல, அதை உன்னால் வந்து சொந்தம் கொண்டாட முடியல. ஏன்னா நீ அவரை சொந்த அவரோட சொந்தமாக நீ இருக்க இல்லைன்னா அவரை நீ எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? அந்த விஷயத்தை நீ எப்படி, அவர் பண்ண விஷயங்களை எப்படி நீ சொந்தம் கொண்டாட முடியும்? அடுத்த ஒரு டைப்பு பார்த்தீங்கன்னா, ஆ ஜீசஸும் ஒரு கடவுள், எனக்கு ஜீசஸை பிடிக்கும் சார், எனக்கு ஜீசஸ் பிடிக்கும் சார், சார் நம்மளுக்கு ஜீசஸ்லாம் பிடிக்கும் சார், ஜீசஸும் ஒரு கடவுள் சார். ஜீசஸும் ஒரு கடவுள்னா மற்ற யார் உனக்காக ரத்தத்தை சிந்தினா, மற்ற யார் உனக்காக கடனை அடைக்கிறதுக்காக சிலுவையில் உயிரை விட்டால், உனக்கு யார் மற்ற சாமியை உனக்கு யார் யார் உனக்காக வந்து சிலுவையில் வந்து அவமானப்பட்டது, அதை முள்கிரீடம் வச்சுக்கிட்டது, மற்ற எந்த கடவுள் it is finished, இனிமேல் நீ கடன் கட்ட தேவையில்லை, உன் கடன் நான் ஏற்றுக்கிட்டேன், இனிமேல் உனக்கு பாவம் இல்லை, உன் பாவத்தை நான் மன்னிச்சேன்னு யார் சொன்னது? இயேசு தவிர உனக்கு யார் ரத்தத்தை சிந்தினது? உனக்கு யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எனக்கு அதுவும் வேணும் இதுவும் வேணும்னா கஷ்டம்பா, கஷ்டம். அது யாராக இருந்தாலும் சரி, எனக்கு இதுவும் வேணும் எனக்கு அதுவும் வேணும், எனக்கு அங்கே போவேன் இங்கே போவேன் எனக்கு அப்படின்னாங்கன்னா கிடையாது. இயேசு மட்டும் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான்.
இதில் இல்லை சில பேர் இதில் பார்த்தீங்கன்னா வந்து இல்லை ஜீசஸ் மேலே எனக்கு ரொம்ப பற்று இருக்குது, நான் காலையில் ப்ரே பண்ணுறேன், ஈவினிங் ப்ரே பண்ணுறேன், நான் அந்நிய பாஷையில் பேசுகிறேன் அப்படிலாம் பேசிட்டு அவங்க எல்லாமே டினாமினேஷனுக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அவங்க பயங்கர ஃபேனட்டிக்ஸ். ஜீசஸை வந்து அவங்க ஆக்சுவலாக ஓரம் கட்டிடுவாங்க. இன்றைக்கே கிறிஸ்மஸ் வந்தோடனே ஜீசஸை ஓரம் கட்டி கிறிஸ்மஸ் தாத்தா தூக்கி முள்ள வச்சுருவீங்க, ஓகேவா? அவர் தானேப்பா உங்களுக்கு ரத்தத்தை சிந்தினாரு இல்லையா? இந்த இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. திடீர்னுட்டு வந்து அங்கே கொடி ஏற்றுறாங்க, இங்கே கொடி ஏற்றுறாங்க, நீங்கள் கிளம்பி போயிடுவீங்க. ஏன்னா நான் திருப்பி நான் வந்து எந்த மதத்தையும் எந்த டினாமினேஷன் தவறாக சொல்லலை. இயேசுவை தாண்டி உங்களுக்கு யார் இதை பண்ணான்னு தான் நான் கேட்குறேன். அப்போ அவங்க இல்லாமல் இவர் இயேசு வந்துட்டாரா? ஆ இவர் இல்லாமல் இயேசு வந்துட்டாரா அப்படின்னு கிறிஸ்டியன்ஸ் சில பேர் கேள்வி கேட்பாங்க. சில பேர் வந்து எங்கள் முன்னோரோட கடவுள், எங்கள் எங்களோட குலதெய்வம், எங்களோட முன்னோர் தெய்வம், ஓகே அவங்க கேட்பாங்க. நான் எல்லாத்துக்கும் கேட்குற ஒரே கேள்வி, இவங்கெல்லாம் உங்களுக்காக ரத்தத்தை சிந்தினாங்களா? இவங்களுக்காக இவங்கெல்லாம் உங்களுக்காக சிலுவையில் பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தை விட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் எல்லாத்தையும் உங்களுக்காக தாங்கி it is ஃபினிஷ்டுன்னு சொன்னது இயேசு மட்டும்தானே, வேறு யாரும் சொல்லலைல்ல. அப்போ அவர் சொல்லதை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் அவரை பத்தோட பதினொன்றா நீங்கள் வச்சிங்கன்னா அப்புறம் போனோன்னா நோய், போன பேய், போன நாய் எல்லாம் திருப்பி தானே வரும். அப்படி தானே? எப்படி நீங்கள் கிளைம் பண்ண முடியும்? கிடையாது. இதை தான் சொல்ல வரேன். ஆனால் சில பேருக்கு வந்து ஆர்சியை பற்றி சொன்னால் கோவம் வந்துடும், சில பேருக்கு சிஎஸ்ஐ சொல்லி பற்றி சொன்னால் கோவம் வந்துடும், சில பேருக்கு வந்து பென்டகாஸ்ட்டை பற்றி சொன்னால் கோவம் வந்துடும். ஐயோ இப்போ இந்த ஜெகோவா விட்னஸ்னு எனக்கு ஒருத்தவங்க கூட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே இயேசுவே, ஐயோ எப்பா. இவங்கெல்லாம் வந்து இயேசு சொல்கிற விஷயத்தை பண்ண மாட்டாங்க, இயேசுக்காக போய் மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறதில்ல, மற்றவங்களுக்கு எதுவும் பண்ணுறதில்ல. இவங்க இவங்களோட டாக்டர்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டாக்டரின் ஒரு இதை வச்சுக்கிட்டு நம்ம உயிரை வாங்குவாங்க. இவங்க எப்படி கிளைம் பண்ண முடியும்? அவங்கவுங்க ஒரு ஒரு கதையை சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் எப்படி இந்த ஹிந்துஸ்க்காவது பரவாயில்ல, அவங்களுக்கு பைபிள் தெரியாது. இந்த கிறிஸ்டியன்ஸ்குள்ளே வந்து இவங்க பண்ணுற சேட்டை இருக்குது, ஐயோ சாமி தாங்க முடியாது. இவங்க பிரிச்சிருவாங்க, தாறுமாறாக கண்ணாபின்னான்னு பிரிச்சிருவாங்க. இதில் வந்து ஹோலி ஸ்பிரிட் வேறு, ஜீசஸ் வேறு, ஃபாதர் வேறு அப்படின்னு இதில் இருக்கவங்க போட்டு பைசெக்ட் ட்ரைசெக்ட் இப்படி பண்ணி பீஸ் பீஸாக பிச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் அவர் பண்ண ப்ராமிஸ் உங்களுக்கு எப்படி வரும்? இப்போ நான் சொல்லும் போது பல பேருக்கு கோவம் வரும். உங்களுக்கு கோவத்தை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிறது இப்படிலாம் இருந்தால் அவர் it is ஃபினிஷ்டுன்னு சொன்னது நீங்கள் கிளைம் பண்ணவே முடியாது. அது அங்கே அதுக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடவே முடியாது. நீங்கள் உங்கள் டினாமினேஷனை வச்சு சொந்தம் கொண்டாடிக்கோங்க. நீங்கள் ஜெகோவா விட்னஸா, நீங்கள் ஆர்சியா, பென்டகாஸ்டா, அதை வச்சு நீங்கள் கொண்டாடிக்கோங்க. இயேசு இதெல்லாம் தாண்டினவர்னு தெரியாத வரைக்கும் உங்களுக்கு இந்த ப்ராமிஸில் எப்படி கிளைம் இருக்கும், எப்படி இருக்கும்? ஸோ நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் குறை உள்ளவர்களாக தான் இருக்கிறோம். அதனால தான் எண்ட் டேஸில் இப்படி சண்டைகள் இருக்கும், யுத்தங்கள் இருக்கும், நோய்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். உங்களுக்காக நான் இவ்வளோ பண்ணியும் நீங்கள் வந்து அதை நம்ப மாட்டீங்க அப்படின்றது இயேசு நம்மளுக்கு பைபிளை தெளிவாக சொல்லிட்டார்.
சில பேர் நம்ம வந்து நம்ம டினாமினேஷன் பார்க்காம எதுவும் பார்க்காம இருக்கும்போது கூட ஜீசஸே நம்புறவங்க கூட சில நேரங்களில் இந்த உலகத்தோட கவலைகள், நம்மளோட பிரச்சனைகள், நம்மளோட விசுவாசம், அவர் கேட்குற கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதுன்றார்ல, அது வந்து சும்மா வார்த்தைக்காக சொல்கிறதில்ல. கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலை அங்கேருந்து அங்கே போய் பேர்ந்து போய் அந்த பக்கம் கடலுக்குள்ளே உழுனா உளுந்துருன்னு சொன்னால் சும்மா ஒரு காமெடிக்காக சொல்லலை. அந்த கடுகளவு விசுவாசம் கூட நம்மக்கிட்ட கிடையாதுன்றதான் உண்மை. நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதோ நம்மளுக்கு நம்ம ஒவ்வொரு டைமில் நம்ம விசுவாசம் வந்து வேரி ஆகும். இதான் உண்மை. நம்ம நம்ம மனுஷங்க தானே, நம்ம ஒன்றும் அந்த அளவுக்குலாம் பக்குவப்படலை. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசம் இருக்கணும்னு தான் இயேசு சொல்கிறார். இருந்தால் தான் இருந்தால் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, செத்தவனை உயிரோட ஒன்று எழுப்ப முடியுமா, சேலஞ்ச் பண்ணுற எழுப்ப முடியுமா? அந்த விசுவாசம், அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசம்னா முடியும். அதை இயேசு பண்ணி காமிச்சிட்டார். ஓகேவா? இயேசுக்கு அப்புறம் சீஷர்களும் அதை பண்ணாங்க. நம்மளாலே முடியும். பட் நம்மளுக்கு எங்கே, நம்மளுக்கு டினாமினேஷனுக்கும் அடுத்தவங்க கூட சண்டை போடுறதுக்கும் டைம் கரெக்டாக இருக்குது. உலக கவலையே நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது. சில நேரங்களில் என்ன பண்ணிடுறோம், நான் ஒரு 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 ஸ்டோரி ஒன்று நான் வந்து சும்மா டக்குன்னு சொல்லிடுறேன். அதை நான் பார்த்தேன். இயேசு என்ன சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களும் என்னிடம் வாங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஓகேவா? இப்போ என்னென்னா, நம்ம வருத்தப்பட்டு பாரம் சுமந்தாலும் நம்ம இயேசுக்கிட்ட ஃபுல்லாக நம்ம அதை கொடுத்துறது கிடையாது. அதை தூக்கி நம்ம மண்டையில் போட்டுகிட்டே தான் இருப்போம். ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்கும்ல, ஒரு அம்மா வந்து ஒரு தலையில் வெயிட்டான ஒரு கூடையை தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் காரில் போகும்போது, ஏம்மா இவ்வளோ தூரம் நடந்து போயிட்டுருக்கீங்க, வெயிட் எவ்வளோ, உங்கள் வீடு எங்கே? இப்போ இங்கே ஒன்று அஞ்சு கிலோமீட்டர் இருக்குப்பா, நீங்கள் வாங்க வண்டியில் உட்காருங்க அப்படின்னு வண்டியில் உட்காந்து லிஃப்ட் கொடுத்தாராம். வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது திரும்பி பார்த்தாராம், அந்த அம்மா கூட தலைமாலே வச்சுருந்தான். ஏம்மா தலைமாலே வச்சுட்டு இருக்கிற அந்த பாரத்தை எடுத்து இறக்கிருமா கார் மேலே வை. இல்லை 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 வேணாங்க, அந்த பாரம்லாம் எனக்கு தலையிலேயே இருந்துட்டு போட்டோம், நான் எனக்கு நீங்கள் காரில் லிஃப்ட் கொடுத்தீங்க பரவாயில்ல, அந்த பாரம்லாம் வந்து வண்டியில் வைக்க முடியாது, அது என் தலையிலேயே இருக்கட்டும், அது எப்படி எப்படி தூக்கி எப்படி உங்கள் காரில் வைக்கிறது? இல்லைம்மா, நீங்கள் காரில் கூட சீட்டு மேலே வச்சாலும் சரி, உங்கள் தலை மேலே வச்சாலும் சரி, அது கார் தான் தூக்கிட்டு போக போகுதுனால அவங்களுக்கு புரியல. கடைசி வரைக்கும் அந்த பாரத்தை தலையிலேயே வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி தான் நாம்பளும் நம்மளோட இக்னரன்ஸ் நம்மளோட இக்னரன்ஸ் நம்மளோட நம்மளுக்கு தெரியாத சில விஷயங்களை நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். ஸோ நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இயேசு சொல்கிறத கேட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் பிடிக்கிற மாதிரி பண்ணோன்னா கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி எல்லாமே நம்ம கிளைம் பண்ண முடியும். இருந்தாலும் நமக்காக அவர் மனம் இறங்கி எவ்வளோ விஷயங்களை நம்மளை காப்பாற்றிட்டு இருக்காரு, எவ்வளோ விஷயங்களை நம்மளை பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி எங்கே இயேசு பற்றி சொன்னால் ஜாதி பற்றி சொல்கிறியா, மதம் பற்றி சொல்கிறியான்னு போட்டு ரோட்டில் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. இங்கே மதத்தை பற்றின பேச்சே கிடையாது. இயேசுவை தெரியாதவங்க அந்த பக்கம் அப்படி ஒரு அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இயேசுவை தெரிஞ்சவங்க இந்த பக்கம், பிரதர் நீங்கள் எப்படி யெகோவா விட்னஸை பற்றி நீங்கள் எப்படி தப்பாக பேசலாம், பிரதர் நீங்கள் எப்படி வந்து சிஎஸ்ஐ பற்றி தப்பாக பேசலாம், பிரதர் நீங்கள் எப்படி ஆர்சியை பற்றி தப்பாக பேசலாம், எப்படி பிரதர் இதுலேயே இருக்கிறாங்களே தவிர இதில் தான் டைமு. சாத்தான் சூப்பராக எல்லாத்தையும் யூஸ் பண்ணுது, நம்மளை எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விட்டுட்டுருக்கு. நம்மளுக்கு அதில் தான் டைம் கரெக்டாக இருக்குது. இயேசு சொன்னதையோ இயேசுவை கேட்குறதையோ இயேசு சொன்னதை செய்கிறதுக்கோ நம்மளுக்கு டைம் கிடையாது. சண்டை போடுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்குது. நம்ம டினாமினேஷனை பரப்புறதுல நம்ம கிங்கு சூப்பர். நம்ம இயேசுவோட அன்பை பரப்புறதுல ஜீரோ டக்கு, அவ்வளோதான். நம்ம இயேசு என்ன சொன்னாரோ அதை நம்ம செஞ்சோன்னா அவர் என்ன நினைக்கிறாரோ அவரோட அவரோட சித்தத்தைப்படி நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சோன்னா அவரோட ப்ராமிசஸை நம்ம கிளைம் பண்ண முடியும். சரிவா? நம்ம சும்மா பைபிளில் வந்து திடீர்னு காலைல உங்களுக்கு ஒரு வசனம் பழைய ஏற்பாடுலேருந்து உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன் என்ன சொன்னோன்னா அதை நம்ம படிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி இருக்கிறது என்ன, பின்னாடி இருக்கிறது என்னன்றது படிக்க மாட்டோம். நீ இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் உனக்கு இந்த ப்ராமிஸ், இது நீ ஃபாலோ பண்ணலன்னா அது அப்படியே உல்டாவாகும் அப்படின்ற விஷயமே நிறையா பேருக்கு தெரியாது. சும்மா வந்து சர்ச்சில் இருக்கவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக ஒரு டக்குன்னு அந்த வேர்ஸ் மட்டும் சொல்லிடுவோம். எந்த வேர்ஸ் படித்தாலும் அதுக்கு முன்னாடி என்ன பின்னாடி என்னன்னு படிங்க. நான் ஒரு ஆக்டர், எனக்கு ஒரு சீன் கொடுத்தாங்கன்னா, நடிக்க ஒரு சீன் கொடுத்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இதுக்கு முன்னாடி நாலு சீன் என்ன நடந்துச்சு, இதுக்கப்புறம் நாலு சீன் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டு தான் நடிப்பேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாலு சீன் நடந்துச்சுல, அதுக்கான பாதிப்பில் தான் நான் இப்போ இருப்பேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அதுக்கான இது நான் அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம நடிக்க முடியும். இது ஒரு ஆக்டருக்கே எப்படின்னா, நம்ம பைபிள் வேர்ஸ் ஒன்று வரும்போது அதுக்கு முன்னாடி இருக்க வசனமும் பின்னாடி இருக்க வசனமும் முழுசாக படித்தா தான் நம்மளுக்கு முழுசாக தெரியும். எதுவுமே நம்ம ஜீசஸ் சொன்னதை செய்யாமல் அவரோட ப்ராமிசஸ் மட்டும் கிளைம் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படின்னா அது கஷ்டம். நம்மளே தான் நம்ம அதை கெடுத்துக்கிறோம். இப்போ ஒரு நல்ல அப்பா தம் பிள்ளைங்களுக்காக கோடி கோடியாக கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலுமா ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி சம்பாரித்து வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. பிள்ளைங்க தருதலையாக சொல்கிறதே கேட்காம தப்பு தப்பான விஷயங்கள் பண்ணிவிட்டு நாங்கள் சொல்கிறதான் கரெக்ட் அப்படின்னு அவர் அவருக்கு பிடிக்காத எல்லா விஷயத்தையும் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா ஒரு பாயிண்டில் என்ன ஆகும்னா, ஏ உனக்கு எதுவுமே என் சொத்து கிடையாது, நான் அனாதாசிரமத்தை எழுதி வச்சிடறேன் அப்படின்னு எழுதி வச்சிடற நிறையா பேர் இருக்கிறாங்க. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் தர முடியும். எங்கள் ஃபேமிலிலேயே நான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். இது நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜாக்கி சான் கூட சமீப காலத்தில் அவரோட சொத்தெல்லாம் வந்து அனாதாசிரமத்துக்கு எழுதி கொடுத்துட்டார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். தன் பையனுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம இயேசுவை பற்றி எதுவுமே சொல்லாமல், நம்மளோட சித்தத்தைப்படி இல்லாமல், if we do by his will, our will படி நம்ம பண்ணாதான் வில்லுபடி சொத்துப்படி அந்த வில்லுபடி நம்மளுக்கு எல்லாமே வரும். இல்லை அது வேறு எங்கேயோ போயிடும். அவ்வளோதான். இது வந்து வந்து ஒன்றும் வந்து நம்ம வந்து போட்டு மண்டையெல்லாம் உடச்சிக்க தேவையில்ல. கொஞ்சம் யோசித்து பார்த்தா நம்மளுக்கே தெளிவாக புரியும். மத்தேயு இருபத்தி ரெண்டு ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் அவர் எல்லாத்தையும் பாசமாக கூப்பிட்டாரு. இஸ்ரவேலர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. ஓகேவா? அவங்க யாரும் செவி சாய்க்கல. உடனே அப்படியா ஜென்டைல்ஸுக்கு வந்துட்டார். அதான் நாம் இப்போ நம்மளும் இந்த மாதிரி பண்ணிருந்தோம்னா அடுத்தது என்ன நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ எப்படி அவரோட ப்ராமிசஸை நம்ம கிளைம் பண்ண முடியும்? இப்போ நான் சொன்ன மாதிரி மேத்யூ டுவெண்ட்டி டூ ஒன்லேருந்து ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விருந்து, ஒரு பேங்க்வெட், ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டா நான் வரல, எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, எனக்கு அந்த வேலை இருக்குது, எனக்கு இந்த வேலை இருக்குது, நான் அதை போகணும் இதை போகணும் அப்படின்ட்டு நொண்டி சாக்கு சொல்லிவிட்டு இன்றைக்கி இயேசு சொன்னதை செய்யாமல் டினாமினேஷன்ற பேர்லேயும் வேலைன்ற பேர்லேயும் நான் பிஸின்ற பேர்லேயும் சர்ச்சஸ், சில பேர் வந்து தான் சர்ச்சுக்கு விசுவாசமாக இருப்பாங்க, சில பேர் பாட்டு பாடுற ஊழியக்காரங்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்க, சில பேர் வந்து பாஸ்டருக்கு விசுவாசமாக இருப்பாங்க, சில பேர் பிஷப்புக்கு விசுவாசமாக இருப்பாங்க, சில பேர் அவங்க மதத்துக்கு விசுவாசமாக இருப்பாங்க. ஆனால் இயேசுக்கு மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசமாக இருப்பாங்கன்னு கேட்டால் கொஸ்டின் மார்க்.
அவங்க இயேசுக்கு இல்லாமல் தான் நாங்கள் இருக்கிறோமா அப்படின்னு வந்து அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்க. அவங்க அவங்க இப்படி தான் பேசிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பேசிகிட்டே இருங்க, இயேசு ஒன்றுமே இல்லை, கிளம்பு, காற்று வரட்டும், நீ போ, நான் வேறு யாரை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி பாருங்கள், இந்த பாருங்கள் சீரியல் நடிக்கிறவன் சினிமாவில் நடிக்கிறவன்லாம் கூப்பிட்டு இயேசுவை பற்றி பேச வச்சுருவார். அவ்வளோதான், சிம்பிள். எது நான் எனக்கெல்லாம் எந்த இயேசு பற்றி பேசுகிற எந்த தகுதியும் கிடையாது. நான் பைபிள் காலேஜும் போல், நான் ஒன்றும் கிடையாது. நான் வந்து என்றைக்குமே சொல்லுவேன், நான் செருப்பில் இருக்க தூசிக்கு தான் சமம். என்ன மாதிரி வேஸ்ட்டு ப்ராடக்டெல்லாம் இயேசு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அவருக்கு வந்து பயங்கரமாக நீ பைபிள் காலேஜில் போய் நீ கோட் சூட் போட்டு நீ ஆடி காரில் வந்து நீ பயங்கரமாக பாடணும், நீ கிளிக்கணும்லாம் உனக்காக வெயிட் பண்ணிட்டுருக்க மாட்டார். அவரோட வேலையை செய்கிறதுக்கு யார் ரெடியோ கூப்பிட்டு அவங்க வேலையை கொடுத்துட்டு அவங்களுக்கு தகுதியெலாம் பார்க்கவே மாட்டார். இன்றைக்கி அந்த மாதிரி எத்தனையோ பெரிய இயேசு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நம்ம பாரம்பரியம், எனக்கு என் சர்ச்சு முக்கியம், நான் நான் சொல்கிறது தான் கரெக்டு, இப்படியே போயிட்டு இருந்தோன்னா அவரோட ப்ராமிசஸ் எதுவுமே கிளைம் பண்ண முடியாது. ஓகே, க்ரீக் வேர்ட் டெட்டஸ்டாய், டக்குன்னு வாயில் வரல பாருங்கள், அந்த வார்த்தை இன்றைக்கி பார்த்தோம். இன்றைக்கி ஒரு கிரேக்க வார்த்தையில் நம்ம பார்த்தாலும் ஒரு லாங்குவேஜுக்காக தான் பார்த்தோம். பட் அதோட அர்த்தம் it is finished. டெட்டல்ஸ்டாய்ன்றது வார்த்தை ஒரு கிரேக்க வார்த்தை. இது ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் இந்த வார்த்தை இருக்குது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, எத்தனை லாங்குவேஜ்லையும் எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த வார்த்தை இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், இயேசு. இயேசு உன் மேலே உயிரே வச்சுருக்காரு, உனக்காக உயிரே கொடுத்துருக்காரு. தம்பி, தங்கச்சி, நண்பா, நண்பி, இயேசு நல்லவர். நான் கிறிஸ்தவ மதத்தை பற்றி நான் பேச வரல, இயேசுவை பற்றி பேச வரேன். இயேசு உங்களுக்காக ரத்தத்தை செஞ்சுருக்காரு, உங்கள் கடனை அடைச்சிட்டாரு, உங்களோட பாரத்தை சுமந்துட்டார். அதை உணருங்க, அதை அக்னாலேஜ் பண்ணுங்க. இயேசுவை பத்தோட பதினொன்றில் வைக்காதீங்க. ஒன்றே ஒன்று தான், இயேசு, இயேசு, இயேசு.